உங்களை தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒண்ணு நேருக்கு நேர் மோதணும். எங்கேயோ பின்னாடி உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கீங்க. அடையாளத்தை கிரியேட் பண்றதோட விடணும், மத்தவங்களோட அடையாளத்தை கொச்சப்படுத்தக்கூடாது.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 3 ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. அமித் அவர்கள் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா பிக் பாஸ் வீடியோல என்ட்ரி கொடுக்கும் போதே சரியான சம்பவம் ஒண்ணு பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் போன உடனே கனி அவர்கள்ட்ட தான் கேக்குறாரு. அதாவது இந்த வீட்டுல உங்களை பார்க்கும்போது எனக்கு அரசியல்வாதியை பாக்குற மாதிரியே இருக்கு. உங்களோட ஃபாலோவர்ஸால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், பட் ஆனா அவங்களுக்கு அதுல ஒரு பிரயோஜனமும் இருக்காது அப்படின்றாரு. இதை அவர் எதுல மீன் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, கனிக்கில யார் யார் இருக்காங்கன்னா சபரி அவர்கள், எஃப்ஜே, ரம்யா ஜோ, அதுக்கப்புறமேட்டு கெமி, இவங்கெல்லாம் வந்து ஒரு செட் ஆஃப் குரூப்பா உட்காந்துருப்பாங்க. கானா வினோத்ல இருந்து எல்லாருமே தான் சொல்றேன். இவங்கெல்லாம் வந்து ஒரு ஓட்டு போட்டு நம்ம கனிக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்களே, அதை தான் வந்து இங்க சொல்றாரு. ஏன்னா கனி அவர்கள் 5 வாரமா நாமினேஷனே வரல. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேற அவங்க கிட்ட எப்ப பார்த்தாலும் அவங்க கிட்ட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்துட்டே இருக்கு. ஓகேவா? இதை தான் வந்து இங்க மென்ஷன் பண்றாருன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம கானா வினோத் அண்ணன் கிட்ட போறாரு. கானா வினோத் அண்ணன் கிட்ட என்ன கேக்குறாருன்னா, நீங்க வந்து Diwagar உங்களை வந்து தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு, நேருக்கு நேர் நின்று சண்டை போடாம பின்னாடி போயிட்டு கை தட்டி பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருந்தா எப்படி அண்ணா இருக்குது பாக்குறதுக்கு, நல்லா இல்ல அப்படின்ற மாதிரி அவங்க ஓப்பனா உடச்சிட்டாரு. ஏன் நான் அதை சொல்றேன்னா, Diwagar கிட்ட போய் நீங்க நேருக்கு நேரா வந்து கேட்கணும், உனக்கு தகுதி இல்ல, கானா வந்து எஸ்எஸ் ஒரு சாப்பிட்டா கானா வந்துருமான்னு அவர் கேட்கும் போது நீங்க கை தட்டி பாட்டு பாடிட்டு அவர் வந்து மார்க் பண்ற மாதிரி பண்ணீங்கன்னா அது வந்து தப்பாயிடும். நேருக்கு நேரா போய் உங்களோட வார்த்தையால உங்களோட கருத்துக்களை அங்க முன் வச்சு ஒரு சண்டையை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து அது பெரிய விஷயமா பார்க்கப்படும். இந்த மாதிரி மார்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து பேட் நேம் கிரியேட் ஆகுன்றத அங்க வந்து அவர் சொல்லி பார்க்க முடிஞ்சது மக்களே. நெக்ஸ்ட் நம்ம அமித் அவர்கள் வந்து Diwagar கிட்ட தான் போறாரு. உங்க அடையாளத்தை கிரியேட் பண்றதோட விட மத்தவங்களோட அடையாளத்தை கொச்சப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனா சொன்னாப்ல. இதுதான் உண்மை. உனக்கு நிறைய நடிப்பு திறமெல்லாம் இருக்கு, ஓகே தான், ஆனா மத்தவங்களோட திறமையை வந்து குறைச்சி மதிப்பிடாத அப்படின்றதா இங்க இதோட மீனிங். நான் என்ன சொல்றேன்னா, Diwagar வந்து ரொம்ப ஹெட் வெயிட் தான் மக்களே. அதாவது அவருக்கு தான் எல்லாம் தெரியும். அவர் வந்து ஒரு டாக்டர், நல்லா படிச்சிருக்காரு, எனக்கு நிறைய விஷயம் தெரியும், சைக்காலஜி எனக்கு நிறைய விஷயம் தெரியும், அவங்க இப்படிதான் யோசிக்கிறாங்கன்றத முதல் கொண்டு எனக்கு தெரியும்லாம் அங்க சொல்றீங்களே. நம்ம பார்வைட்டு அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாப்ல, எஃப்ஜே இப்படிதான், இதான் அவரோட கேரக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அவனை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி வந்து எஃப்ஜே மட்டும் இல்ல, இந்த வீட்டுல நிறைய பேர் அப்படிதான் சொல்றீங்க, தகுதி தராதரத்தை பார்த்து பழகணும். அதே மாதிரி எனக்கு மட்டும் தான் என்னோட ஆக்டிங்ல ஒரு 30% இருக்குமாலாம் கேட்டீங்களே, அதுதான் வந்து இங்க கேக்குறாங்க. உங்களோட திறமையை மட்டும் வச்சு இங்க ஒண்ணும் பண்ண போறது இல்ல, மத்தவங்களோட திறமைக்கு மரியாதை கொடுங்க. உங்க திறமை பெருசுன்னு உங்களுக்கு தோணுது இல்ல, மத்தவங்களோட திறமையும் பெருசுதான் அப்படின்றதுதான் இங்க வந்து நம்ம அமித் அவர்கள் தெளிவா வந்து Diwagarக்கு சொன்னதை பார்க்க முடிஞ்சது. ஸ்லிப்பர் ஷாட் உண்மையிலே Diwagarக்கு. ஏன்னா தான் தான் அப்படின்ற அந்த மமைதில இருந்தாருல, அதெல்லாம் வந்து சுக்குநூறா உடையறத பார்க்க முடிஞ்சது. தலையாட்டி கேட்டுக்கிறாரு. இந்த வாட்டி எதுவுமே சண்டைக்கு போல, அதான் இங்க பெரிய விஷயமே. ஓகேவா? நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம Viyana அவர்கள்கிட்ட தான் போறாரு அமித் அவர்கள். Viyana கிட்ட என்ன கேக்குறாருன்னா, நீங்க வந்து எதனா ஒரு சண்டை யாராவது வந்து உங்களை முறைச்சாங்கன்னா உடனே போயிட்டு உட்காந்து அழுவாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம Viyana அவங்க ஆட்டிடியூட்லயே சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்து மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு. இங்க அதே மாதிரிதான் பண்ணிருந்தாங்க. அதாவது நம்ம அமித் கேட்கும் போது, இல்லையே நான் பிரவீன் கிட்ட கூட சண்டை எல்லாம் போட்டிருந்தேன், பிரவீன் என்ன கேட்டாரு, நான் சண்டை போட்டேனே அவர் முறைக்கும் போது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. இல்லங்க அப்ப நாங்க வெளியே இருந்து பாத்துட்டு நாங்க என்ன முட்டாளான்ற மாதிரி அவர் கேட்டாரு. அதாவது வெளியே இருந்து பாத்துட்டு வரதாங்க நான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி அவர் அங்க சொல்லி முடிச்சாரு மக்களே. இதுதான் வந்து பார்க்க முடிஞ்சது. இதுதான் மக்களே இவங்க வந்த உடனே உள்ள பண்ண சம்பவங்கள். இதுக்கப்புறம் லைவ்ல வரட்டா, லைவ்ல வந்து நான் அப்டேட் பண்றேன். இந்த 4 பேர் அவங்க கொடுத்த அட்வைஸ் வந்து கரெக்டான அட்வைஸ் தான் சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.